Welcome to ETHIRVEETU SAMAYAL channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சைனா வடை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் முட்டைகோசு எடுத்திருக்கேன். அது 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் போட்டுக்கிறேன். குடமிளகா நான் கொஞ்சம் போடுறேன். பீன்ஸு கொஞ்சம் போடுறேன். கேரட், பீன்ஸு, கேப்சிகம் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம், அதையும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம், அரிசி மாவு 1 ஸ்பூன் போடுறேன். கோதுமை மாவு 2 ஸ்பூன் போடுறேன். தேவைக்கேற்ப உப்பு, மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம போட்டுக்கலாம். மிளகுத்தூள். இப்போ இது எல்லாம் சோம்பு கொஞ்சம் போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி, இது தண்ணிலாம் நம்ம தெளிக்க வேணாம். நம்ம முட்டைக்கோஸ் வந்து நான் காய் சீவுறதுல தான் முட்டைக்கோஸ் சீவி இருந்தேன். அதனால் வந்து அதில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதும். பாருங்கள், நான் ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. அந்த காயில் இருக்க ஈரப்பதத்துலேயே நான் வந்து அதை நல்லா பிசைஞ்சு வடை பக்குவம் வர அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இதை நம்ம உருட்டும் போது ஒரு வடைக்கு உள்ள பக்குவம் கரெக்டாக வந்துடும். நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். காய் சீவுறதில் நம்ம முட்டைக்கோஸ் சீவுனாவே அதில் ஈரப்பதம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வடை மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இதை நல்லா குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெய் சூடானோன்னே அந்த உருண்டையை எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி நம்ம கடல வடை போடுற மாதிரி ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. மிதமான ஹீட்டில் வேக வைக்கணும். அப்போ தான் காயெல்லாம் உள்ளே நல்லா வெந்து வரும். இந்த வடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாஸோட தொட்டு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். இதில் எல்லா காய்கறியும் நான் கலந்துருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூடான சுவையான சைனா வடை ரெடி.